ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தாயார் சுகவீனமுற்றுள்ள நிலையில் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் ஜனாதிபதி சென்று பார்வையிட்ட புகைப்படம் சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. இது தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தனது சமூக வலைதளத்தில் பதிவொன்றை இட்டுள்ளார். அந்த பதிவில் நோயாளிகளை பார்க்க வருபவர்கள் நோயாளிகளின் கட்டிலில் உட்கார வேண்டாம், உட்காருவது சட்டப்படி குற்றமாகும். இவ்வாறு போதனா வைத்தியசாலை சுவர்களில் எழுதியிருப்பதை கண்டவன் நான். படிக்கும் காலத்தில் ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்டாக இருக்கும்போது கட்டிலில் உட்கார்ந்திருந்தால் நர்ஸ்மார்கள் வந்து பேசுவார்கள். ஆனால் அதற்குரிய காரணம் என்று வரை எனக்கு தெரியவில்லை. வைத்தியசாலை சட்டம் என்று சொல்வார்கள். அப்படி ஒரு சட்டத்தை நான் பார்த்ததே இல்லை. அது ஜனாதிபதி என்றாலும் உட்கார விட மாட்டோம், கடவுளே வந்தாலும் உட்கார விட மாட்டோம். ஒரு போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் ஒரு ஜனாதிபதி வந்தால் அனுமதி கேட்டு வருமாறும் இல்லாவிடில் ஜனாதிபதி அச்சுறுத்துகிறார் என்று வழக்கு போடுவாரா? இதுவரை 3 போதனா வைத்தியசாலைகளில் வேலை செய்திருக்கின்றேன். ஆனால் வடக்கில் உள்ளதை போன்று வேறு எங்கும் சட்டங்கள் இல்லை. வேறெங்கும் சுவர்களில் இங்கே படம் எடுக்க வேண்டாம் என எழுதியிருப்பதில்லை. நீங்கள் கொழும்பில் உள்ள தேசிய வைத்தியசாலைக்கோ கண்டியில் உள்ள தேசிய வைத்தியசாலைக்கோ போனால் உங்களை மனிதத்துடன் நடத்துவார்கள். ஒரு சில விதிவிலக்கான சம்பவங்களும் ஏற்படுவதுண்டு. ஜனாதிபதி போதனா வைத்தியசாலையில் தனது அம்மாவை பார்ப்பதற்காக மாலை 5 மணி வரை லைனில் நின்று காவலாளியிடம் பேச்சு வாங்கி கொண்டா உள்ளே சென்றார். மருத்துவரை பொறுத்தவரை ஒரு ஜனாதிபதியின் உயிரென்றாலும் ஒரு சாதாரண ஏழையின் உயிரென்றாலும் எல்லாம் ஒன்றுதான் என்று படித்திருக்கிறேன். ஆனால் எல்லாம் புத்தகத்துக்கு மட்டும்தான். வைத்தியசாலைகள் மக்களுக்காக கட்டப்பட்டிருக்கிறது. அங்கே வேலை செய்பவர்கள் சம்பளத்துக்காக வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த உண்மை வைத்தியசாலை நிர்வாகிகளும் வைத்தியசாலை ஊழியர்களும் முக்கியமாக கடவுள்களும் தெரிந்து கொள்ளும் வரை ஒவ்வொரு வைத்தியசாலையும் இலங்கையில் கொலை களமே. ஒரு அரச சேவை நிறுவனம் எவ்வாறு இயங்க வேண்டும் என்று பிரதமர் சொன்னதையும் போட்டிருக்கின்றேன். அரசாங்கங்களும் கேலி கூத்தாடும் போது மக்கள் பாதைக்கு இறங்குவதை வரலாறுகள் சொல்லிச் சென்றிருக்கிறது. அன்புக்குரிய ஜனாதிபதி அவர்களின் தாயார் பூரண சுகமடைய ஒரு நாட்டின் குடிமகன் என்ற அடிப்படையிலும் ஒரு தாய் இல்லாதவன் என்ற அடிப்படையிலும் ஒரு வைத்தியன் என்ற அடிப்படையில் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன் என்றுள்ளது. டக்ளஸின் வீழ்ச்சிக்கும் அனுரவின் எழுச்சிக்கும் சமூக வலைதளங்களே காரணம். சமூக வலைதளங்களூடாக எனக்கு எதிரான பொய்யான பரப்புரைகளை மேற்கொண்டனர் என முன்னாள் கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இல்லை, சமூக வலைத்தளங்கள் அதை அவையில் வந்து இன்றைக்கு ஒரு குடிசை கைத்தொழில் மாதிரி இன்றைக்கு சமூக வலைத்தளங்கள் இங்கே செயல்படுகிறது. அவர்களுக்கு நல்ல வருவாய் கிடைக்குது. அந்த வகையில் நான் ஒரு 2-3 சமூக வலைத்தளங்களை நான் உடனடியாக எனக்கு உங்களுக்கு அதை காட்ட முடியே இல்லை. ஒன்றில் பார்த்தால் அனுரா அதிரடி நடவடிக்கை, அமைச்சர் சிக்கினார்.
உள்ளுக்கு போய் தமிழ் அமைச்சர் உள்ளுக்கு போய் பார்த்தால் எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அது அந்த போலீஸ் அமைச்சராக இருந்த அந்த பாஸ்போர்ட் சம்மந்தமாக ஏதோ செய்தி. அப்படி கணக்கு உதாரணத்துக்கு நான் சொல்லலாம். சரி, என்னுடைய பெயரால் நம்முடைய ஆட்களுக்கு ஒரு வருவாய் கிடைக்குது தானே, என்னோட வாழ்வாதாரம் இதாக இருக்கான்னுட்டு நான் அதில் கண்டுகொள்ள இல்லை. கடந்த காலத்தில் எவ்வளோ சேறுகள் எல்லாம் பூசப்பட்டது. நான் அதுகளை முகம் கொடுத்து வந்து நான் தான் நானுடைய ஆள். நான் தவறு என்று சொல்லி யாராவது நிரூபித்தால் நான் அதுக்கு வெளிப்படையாக மன்னிப்பு கேட்கறது மாத்திரமல்ல, அதுக்கு பரிகாரம் காண்றது தான் என்னுடைய இது. இப்போ கிட்டத்தட்ட பொன்னையன் என்று சொல்லி பொன்னையனும் வந்து ஒரு இது ரெண்டோ மூன்றாம் தரம் பேட்டிகள் கொடுத்துருக்கிறார். அப்போது ஒரு தடவை நல்லாட்சி காலத்திலேயும் அவர் இப்படியான பேட்டி கொடுக்க நான் அந்த பேட்டியினுடைய பிரதியையும் நான் போலீஸ் மா அதிபருக்கு எழுதியிருந்தேன். இப்படி இப்படி ஒரு இந்த பொன்னையன் என்ற ஒரு நபர் இப்படி சில குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கிறார், அதை விசாரித்து நடவடிக்கை எடுக்க சொல்லி அவர் விசாரித்து பார்த்துட்டு சொல்லிச்சுன்னா முதல்ல எந்த உண்மையும் இல்லை. ஆனால் நீங்கள் மான நஷ்ட வழக்கு போகிறென்றால் போகலாம் அல்லது அப்படியே விடலாம் என்று. அப்போ நான் அதை கையை விட்டுட்டேன். இப்போ இந்த எத்தனையோ பேர் எத்தனையோ தடவை சொன்னவதான்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியா சென்று வந்திருக்கிறார். அங்கே நிறைய ராஜதந்திரிகளோடு பேசப்பட்ட இதில் தமிழர்களினுடைய அபிலாஷைகளை முழுமையாக நிறைவேற்றுமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. 11ஆம் திருத்தச் சட்டம் தொடர்பாகவும் இந்திய அரசாங்கத்தினால் ஒரு அழுத்தம் விடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதற்கு முன்பு, இந்த இந்திய விஜயத்திற்கு முன்பு என்பிபி தரப்பால் பேசப்படுகின்ற பொழுது தமிழர்களுக்கு பொருளாதார நலன்கள் தான் முக்கியத்துவப்படுத்தப்படுகிறது என்பது போன்ற சில கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய எதிர்கால நடவடிக்கைகள் எப்படி இருக்கும்?
அதாவது உங்களுக்கு தெரியும், கடந்த 30 வருடங்களாக காய்ச்ச போதுமா இல்லை நிப்பாட்ட சொல்கிறது? அப்போ குடும்பி தானே அறுபடி இருந்துட்டு ஜிமிக்கு. சரி, அப்போ நான் இப்போ இந்த பொதுவான ஒரு கேள்வி எழுப்பிய நேரத்தில் நான் அதையும் சேர்த்து தான் சொன்னான். நான் உங்களுக்கு வரலாறு சொல்ல வழிகிட்டால் அவர் பொறுப்பேர். நான் நீண்ட காலமாக சொல்லி வந்தது இப்போ 90ஆம் ஆண்டில் எடுத்துக்கொள்வோமே. 90ஆம் ஆண்டுலேருந்து நான் சொல்லி வந்த நான் அதாவது தேசிய நீரோட்டத்தில் கலந்து கொண்டு நாடாளுமன்ற ஜனநாயகத்துக்கூடாகத்தான் எங்கட மக்கள் எதிர்கொள்ளுகின்ற மூன்று விதமான ஆனாக்கள். முதலாவதான அன்றாட பிரச்சனைகளுக்கான தீர்வு, ரெண்டாவதான அபிவிருத்திக்கான தீர்வு, மூன்றாவதான அரசியல் உரிமைக்கான தீர்வு. இது கூடாகத்தான் தீர்க்க முடியும் என்று சொல்லி நான் அண்டையிலேருந்து சொல்லி வந்தேன். ஆனால் அதை அன்றைக்கு பிரபாகரனோ அல்லது பிரபாகரனோட இருந்தவர்களோ கேட்க இல்லை. ஆனால் இன்றைக்கு எல்லாரும் அதுக்கு தான் வந்திருக்கணும். இன்றைக்கு அது ஒரு திருப்பியும் ஒரு கேள்விக்குறியாக வந்திருக்குது. இருந்தாலும் இந்தியா தனக்கு சந்தர்ப்பங்கள் கிடைக்கிற நேரத்தில் இந்த விடயங்களை திருப்பி திருப்பி சொல்லி கொண்டு வருகிறது. ஆனால் இங்கே அது நடைமுறையில் இல்லை. அதுக்கு பிரதான காரணம் வந்து தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகள் என்று சொல்லுகின்றவர்களான் காரணமே ஒழிய நான் தென்னிலங்கை அரசாங்கத்தை பற்றி குறை சொல்ல தயாராக இல்லை. ஏனென்றால் இந்த அழுதும் பிள்ளை அவளே புறவானும் என்பது போல நாங்களே எங்களோட பிரச்சனைக்கு தீர்வு காண வேணும். சர்வதேசமோ இந்தியாவோ தென்னிலங்கை அரசாங்கம் கூட அல்ல, நாங்களும் அதை சரியாக முன்னெடுக்க வேணும். அதுக்கு தான் நான் மக்கள்கிட்ட கேட்டேன், எனக்கு போதிய அளவு வாக்குகளையும் போதிய ஆசனங்களையும் கொடுத்தால் என்னால் 2-3 வருஷத்துக்குள்ளே தீர்க்க முடியும் என்று சொல்லி மக்கள் உங்களுக்கு தெரியும் என்ன தீர்ப்பு கொடுத்திருக்கணும் என்று. அது சரியா பிள்ளையான்றது காலம்தான் தீர்மானிக்கும்.
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் யாழ் தேர்தல் மாவட்டத்தில் மக்களினுடைய தெரிவு பற்றி என்ன நினைக்கிறீங்க? புதியவர்கள் நிறைய பேர் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க. பழைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் பிரதிநிதித்துவத்தை இழந்திருக்கிறாங்க. இந்த தெரிவு எப்படி இருக்குது மக்களினுடைய தீர்வு?
இழந்தது மாத்திரமில்லை, அவர்களுக்கு ரொம்ப அவர்களுடைய வாக்குகள்லையும் கணிசமான அளவு குறைஞ்சிருக்குது. பட் அதே நேரத்தில் கிண பேர் வாக்களிப்பிலையும் கலந்து கொள்ளவும் இல்லை, அந்த ஒரு இதுவும் இருக்குது.